அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பயங்கர கொடூரமாக இருக்குங்க இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப அப்படியே இங்கே பாருங்க, மிஸ்ட்டு போட்டு மூடிக்கிட்டு இருக்கு. மழை விட்டு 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 மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்றும் திறந்து விடல. சரி, திறந்து விடாமல் விட்டோம்னா ஏதாச்சும் வில்லங்கம் ஆயிருமோன்ட்டு பயமாக வேறு இருக்குது. சரி சத்தனோட திறந்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெளியே மேயிட்டோம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து பட்டுண்டு அடைச்சி போடலாம் அப்படின்ட்டு இப்போ தான் கொஞ்சம் மனசை திடத்தம் பண்ணிட்டு அப்படியே வருது. அவங்க இங்கே மூணு பேர் தான் இருக்காங்க. அப்பா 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 வா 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 சரி வா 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 வா. அதுங்க இங்கே மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணோம். எங்கே இருக்கா? சரி வாங்க வாங்க வாங்க. இந்த குஞ்சுங்களை காணா, ஒன்று தான் இருக்குது, ரெண்டு ஒன்று ரெண்டு தான் இருக்குது, மீதி ரெண்டு காணா, மூணு. அதெல்லாம் போயிட்டாங்களா கீழே? ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது, நாலு ஆ நாலு இருக்காங்க. சரி அப்படி போய் எல்லாம் கொஞ்சம் மேய்ட்டோம். மழையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கொஞ்சம் அதுங்க வெளியே வந்து ரிலாக்ஸாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுங்க எல்லாம் ஓடிடுச்சு, நேராக நேரம் வீட்டுக்குள்ளே போயிருக்கோம். அது கேட் திறந்துருக்குல்ல, நேராக நேரம் போயிருக்கோம். போய் எல்லாத்துக்கும் தீனி எடுத்து போட்டு விட்டு இதை பாருங்க வராங்க பாருங்க பின்னாடியே. பாதி இது வீட்டுக்குள்ளே போயிடுச்சு, மீதி தான் வருது. இப்போ தான் திறந்து விட்டேன். திறந்து விட்டு போட்டு இறைய போட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, ஏ மழை பாட்டுக்கு மழை பெய்யுது, இதுங்க பாட்டுக்கு இதுங்க திண்டுக்கிட்டு இருக்கு. அங்கே கீழே இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. வா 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 அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். அதுங்க அப்படி கீழே போயிருக்கோம். என்ன பண்ணுது என்ன பண்ணுது என்ன பண்ணுது பாருங்க. மழையில கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒதுங்காம கப்பு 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 கப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குங்க அவங்க. இவங்க எல்லாம் இந்த நாலு இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அது அங்கே இருக்குது. குஞ்சுங்களை மட்டும் உள்ளார விட்டு போட்டு தான் திண்டிக்கிட்டு இருக்கு பார்த்தியா. சரி ஏதோ ஒன்று நடக்கட்டும், பார்த்துக்கலாம். என்ன ஒரு நல்ல விஷயம் இதில், இந்த மலைக்கு நாலு இது நாய் எதுவும் வராது, அதுங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக மேயும் ஜாலியாக.
கரெக்டாக உள்ளே போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. எத்தனை இருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று எல்லாம் இருக்குது. கருப்பு க ரொம்ப கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவள் பாருங்க நீட்டாக அவள் குஞ்சுகள் எல்லாத்தையும் உள்ளார ஏற்றி விட்டு போட்டு தான் மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா? என்னென்ன ரோதும் பண்ணுது. சரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப நம்ம உள்ளாரையே போட்டு அடைச்சி வச்சிருந்தாலும் அதுங்களுக்கு ஒரு ஃப்ரீ ரிலாக்ஸ் இருக்காது. ரெண்டாவது அந்த எரு இதோட அந்த மோஷன் ஸ்மெல்லு இந்த மழைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் ஏதாச்சும் அட்டாக் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன் பெரிய தலைவலி. அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெளியே மேய்ஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். அரை மணி நேரமாக போட்டது எல்லாத்தையும் இந்த அங்கே நனைஞ்சிக்கிட்டே தின்னுட்டாளுங்க. எல்லாம் கீழே போக மாட்டேங்கிறாளுங்க. கேட்டை திறந்து வச்சிடலாம், போயிடும். ஓட் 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 போ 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 போங்க போ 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 போ. அதுங்கெல்லாம் என்ன பண்ணுது? உள்ளே போயிடுச்சா இல்லை வெளியே உட்காந்துருக்காந்தா? அதெல்லாம் அழகாக உள்ளே போயிடுச்சு. கிண்ணி கோழிங்க மட்டும்தான் வெளியே இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் உள்ளே போய் உட்காந்துக்குச்சு. இவங்க மட்டும்தான் போக மாட்டேங்கிறாங்க. கிண்ணி கோழிலாம் எங்கே இருக்குது? பெரிய கிண்ணி கோழி உள்ளார இருக்குது. சின்னதில் ஒன்று இருக்குது. இன்னும் ரெண்டு எங்கே இருக்குது? அவர் வேறு துரத்தி துரத்தி விட்றாங்க எங்கேயாச்சும். முதல்ல இதை அப்படியே துரத்தி விடலாம் கீழே. ஏய் ஏய் போ போ போ. எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம்? காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் உன்னைய. ஆ எங்கே போனான்னு தெரில, இப்போ தான் வரேன். இவ்வளோ தூக்கி உள்ளார போட்டேன் இன்னைக்கு மட்டும். ஏன்னா இந்த கிண்ணி கோழிங்க எல்லாத்தையும் பிடிச்சி துரத்திக்கிட்டு இருக்கு. இவ உள்ளார இருந்தான்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதுலேயும் எங்கள் மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணா. நாலு பேர்த்தில் இன்னும் ஒன்று எங்கே போச்சு? கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ நாலு இருக்குது. இந்த நாலு பேர் எங்கே போனாங்கன்னு தெரில. யார் இந்த கிண்ணி கோழிங்க நாலு பேர் இங்கே? ஆனால் பயங்கரமான மோசம், பயங்கர மோசமாக இருக்குது கிளைமேட்டு. சரி கொஞ்சம் பாவம் ரிலாக்ஸ்டாக வெளில வந்துட்டு போட்டுங்கிறக்காண்டி தான் திறந்து விட்டேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இந்த கிண்ணி கோழியை எங்கேயோ பிடிச்சி துரத்தி விட்டுருச்சு. கிண்ணி கோழி எங்கே இருக்குன்னு தெரியல. குஞ்சுங்க பாவம், பெருசுலாம் உள்ளார இருக்குது. இப்போ இது இல்லாதனால வந்தாலும் வந்துடும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். மழை பயங்கரமாக இருக்குங்க இன்னைக்கு, சரியான மழை அது ஊற்றிக்கிட்டே இருக்குது, தர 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 தரன்ட்டு. ஸோ இவங்களை எல்லாத்தையும் அப்படியே பொறுமையாக ஓட்டிகிட்டு வந்து உள்ளார சேர்த்தியாச்சு. இந்த கிண்ணி கோழியில் மட்டும் எங்கேன்னு தெரில, ஒன்றே ஒன்று இந்த வருது, மீதி மூணு குஞ்சுங்க எங்கே இருக்குன்னு தெரியல. ஏய் போங்க அங்கிட்டு போங்க போங்க போங்க, யாரும் இங்கே வரக்கூடாது, போங்க எல்லாம் உள்ளே போங்க, வெளில வரக்கூடாது. நான் அப்படி வரட்டும் உள்ளார. வாடி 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 வாடி, எங்கே போகிற? அங்கிட்டலாம் போகாத, மழை பெய்யுது, வா வா உள்ளே வா, போ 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 உள்ளே போ. புழு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஓடு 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 ஓடு, உள்ளே போயிரு உள்ளே போயிரு உள்ளே போயிரு போயிரு உள்ளே, ஆ உள்ளே போயிரு, ஆ போயிரு போயிரு போயிரு. அம்மா அம்மா அம்மா, ஆ மீதி மூணு எங்கே போச்சுன்னே தெரியலையே. மூணு குஞ்சுங்க எங்கே இருக்குன்னு தெரில. ஒன்று எப்படியோ வந்துருச்சு உள்ளார, அங்கே இருக்குது. மீதி மூணு எங்கே இருக்குன்னு தெரியல. இல்லை உள்ளார வந்து எங்கேயும் உள்ளார போய் உட்காந்துருக்கா என்னன்னு தெரியல. ஒரு ரவுண்ட்ஸ் அடித்து பார்ப்போம் இங்கே. ஸோ ஒன்று தான் வந்திருக்கு, இன்னும் மூணு எங்கே இருக்காங்கன்ட்டே தெரியலையே. ஆஹா, ஏ மழையில் என்னை சுத்த வைக்காதீங்க. இங்கிட்ட பின்னாடி எது இருக்கா, எங்கே போச்சுன்னே தெரியலையே. ஆ கடவுளே ரப்பே. சரி போய் பார்ப்போம், வெளில தான் போய் சுற்றி பார்க்கணும், வேறு வழியே இல்லை. திறந்து விட்டாச்சு, நம்ம தான் பார்த்து பிடிச்ச அடைக்கணும். ஸோ அவங்க மூணு பேரும் பாருங்க அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க எல்லாம். அதுங்களை இப்போ எப்படி இங்கிட்டு கொண்டு வரது? இங்கிட்டு கீழே இதில் எல்லாம் போனோம்னா வலிக்கு விடுவோம் இந்த மலைக்கு. ஆனால் வந்துருமா? மூணு இருக்கா இல்லை என் கண்ணுக்கு ரெண்டு தெரியுது, மூணு இருக்குதா என்னன்னு தெரியல. அப்படியே வந்துச்சுன்னா பிடிச்சி அடைச்சிட்டு போயிடலாம். மழை அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குது, குடையை பிடிச்சிட்டு தான். என்ன ஒரு கொடுமை பாருங்க. அவங்க எல்லாத்தையும் உள்ளார தள்ளிட்டேன், இதுங்களை மட்டும் உள்ளார தள்ள முடியல என்னால். தானாக வந்த அது அது அழகாக வந்துருச்சு. ஒரு குஞ்சு தானாக வந்துருச்சு. மீதி ரெண்டு மூணும் வந்து எப்படி அவங்க இங்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா அழகாக வந்திருப்பாங்க. அவ்வளோ தூரம் போயிட்டாங்க. லைட்டாக அப்படியே சிலுப்பி விட்டு பார்ப்போம் வருதான்ட்டு.
ஆமாடி, கொஞ்சம் மழை இல்லைன்னாட்டியாச்சும் குச்சி வச்சு ஊண்டிட்டு போயிடலாம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதான் பயமாக இருக்குது. இங்கே ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் கண்ணுக்கு படுது. மீதி காணா, மீதி ரெண்டு எங்கே? ஒன்று மட்டும் தான் இருக்குது. வாடி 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 வா. ஓ, இந்த இங்கே கீழே இருக்குது ரெண்டு. தேவையில்லாமல் திறந்து விட்டேன். நான் கம்முன்னு நேற்று மாதிரி அரிசி மட்டும் போட்டு விட்டு வேலையை முடிச்சு விட்டு வந்துருக்கணும். தேவையில்லாமல் இன்றைக்கி திறந்து விட்டு நான் இப்போ சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். பயங்கர மழை. நேற்று மழை பெய்யாமல் இருந்துச்சு, கிளைமேட் மோசமாக இருந்துச்சு. நான் மழை பெய்யாமல் இருந்துச்சு, அரிசி மட்டும் போட்டு விட்டு விட்டுட்டேன். ஸோ ரொம்ப பாடாப்படுத்திட்டாங்க. அடி அடி, இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்புறம் அவன் வந்துடுவா. ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ போய் பிடிச்சிட்டு வந்துட்டேன். உள்ளார போயிடுச்சு. ஒன்று மட்டும் போய் எங்கேயோ போயிடுச்சு வெளியே. எங்கே போச்சுன்னு தெரியலையே. அட கடவுளை, இது என்ன கொடுமை சார் இது. எங்கே போச்சு? அங்கிட்டுலாம் அவங்க பின்னாடி போயிடுச்சுங்க. போய் துரத்தி பிடிச்சிட்டு வரக்குள்ளார, கூட்டிகிட்டு வரக்குள்ளார படாத பாடுபட்டாச்சு. இப்போ இவன் இங்கே பாருங்க, எங்கேயோ போயிட்டா. ஐயோ, ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியலையே. சரி, நம்ம சித்திரம் அது வர வரைக்கும் உள்ளார போய் நிற்போம். வெளியில் மழையிலேயே நம்ம எவ்வளோ நேரம் நிற்கிறது? கதவை திறந்து வச்சு நிற்போம். அவங்களாம் பாருங்க, அப்படியே மழைக்கு குளிருக்கு எல்லாம் அணைச்சி உக்காந்துருக்காங்க. லைட்டை போட்டு வைப்போம். இதுங்க எல்லாம் அவங்க அம்மா கூட போயிடுச்சு உள்ளார. அவங்க எல்லாம் ஒன்று கூடி நிற்கிறாங்க பாவம். சரியான குளிர், கிளைமேட் பயங்கர மோசமாக இருக்குது. அந்த ஒரு குஞ்சம் உள்ளே தள்ளிட்டோம்னா போதும். இவங்க மூணு பேர் இங்கே இருக்காங்க. ஒருத்தி மட்டும் இப்போ வெளில போய் மாட்டிக்கிட்டா. அது ஒரு குஞ்சு மட்டும் அங்கே இருக்குது, வரவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். இப்போ கதவை திறந்து வச்சுட்டு நான் இங்கே நிற்கிறேன். ஏன்னா இவங்க யாரும் வெளில வந்துடக்கூடாதுன்ட்டு அப்படியே இங்கே நிற்குது. எங்கே இருக்குதுன்னு தெரியல. இல்லைனாட்டி ஒரு சைடாக போய் துரத்தலான்னு பார்த்தா எங்கேயாச்சும் ஓடிருமோன்ட்டு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இந்த கிண்ணி கோழியில் இவ்வளோ இருக்குங்க.
எங்கே இருக்காவ பார்த்தீங்களா? ஆல்ரெடி வாண்டடாக வெளியே ஒருத்தன் வந்து நிற்கிறான். பொறுங்க, கீழே போய் துரத்திட்டு வந்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். பார்க்காம மழையை பார்க்காம போக வேண்டியதான். கதவை சாத்தி வச்சுட்டே போகலாம். ரெண்டாவது தடவை இதில் இறங்க கொஞ்சம் ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி விட்டுச்சுன்னா அவ்வளோதான், வலிக்கு விட்டு தான் விழுகணும். எங்கே இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே எங்கே போனால்? இந்த பாருங்க அங்கே போகிறா. ஏய் தடி வாடிங்க, எல்லாம் உள்ளார போயிட்டாங்க. இங்கே போகுது பாருங்க. இப்போ மறுபடியும் அந்த சைடு நான் இப்போ அப்போ போய் அங்கிட்டிருந்து எல்லாத்தையும் துரத்தி விட்றேன். மறுபடியும் இப்போ இது அங்கிட்டு போகுது. ஒரு ரெண்டு மணி நேரம் கூத்துக்கு இவங்களை அவுத்து விட்டு படாத பாடுபட்டாச்சு, சாத்தியாச்சு. அப்படியே தாப்பால் போட்டு கிளம்ப வேண்டிதான். அட தாப்பாலை போட மாட்டேங்குது பொறுங்க.